இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதியின் வலது கரம், ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து பயப்படாதே என்று பல முறை சொல்லியிருக்கின்றார். இன்றும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். வாழ்க்கையில் ஏற்பட்ட பல திகில் ஊட்டும் சம்பவங்களை எண்ணி திகைத்து போன நம்மை பார்த்து, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், மேலும் அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குவேன் என்று சொல்லி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். எதற்கெல்லாம் பயப்பட்டோமோ நாம் இன்று கேட்போம், நான் எதற்கு பயப்பட வேண்டும்? இயேசு இரட்சகர் என்னோடு இருக்கின்றார். அது இருளான பகுதியோ, வனாந்தரமான இடமோ, வேதனையான சூழ்நிலையோ, குறைவுகளின் மத்தியோ, வியாதியின் பிடியோ, மன அழுத்தத்தின் நிமித்தமாக வேறு யாரும் என்னோடு கூட இருக்க முடியாது, அவர்கள் தராத ஆறுதலையும் செய்ய முடியாத சூழ்நிலையிலும் எனக்கு உதவி செய்ய, என்னோடு கூட இருக்க, உடனடியாக பதில் கொடுக்க உன்னதமான தேவன் எனக்கு உண்டு என்று விசுவாசமாய் அறிக்கை செய்வோம். ஒருவேளை உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த எல்லா பயத்துக்கும் இன்று நீங்கள் பதிலடி கொடுக்கும்படியாக, அந்த பயமே உங்களை கண்டு பயப்படும்படியாக நடந்து கொள்ளுங்கள். பயங்கரமான பராக்கிரமசாலியாக கர்த்தர் உங்களோடு இருக்கின்றார். இனி நாம் ஏன் பயப்படக்கூடாது? ஏனென்றால் நாம் பாவிகள், துரோகிகளாக இருந்தபோது நமக்காக வழக்காடுகின்றவரும் அவரே நமக்காக நீதி செய்கின்ற நியாயாதிபதியாகவும் இருக்கின்றார். நம்முடைய நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தை போல் இருந்தது. ஆனால் அவரோ நம்மை சுத்திகரித்து நம்மை சுமக்கிற கர்த்தராக இருக்கின்றார். அவரது கரம் நீதியின் கரம் என்பதை அறிந்து அதற்காக நன்றி செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்கள் தேவன். எங்களை பலப்படுத்தி நீதியின் வலது கரத்தினால் நீர் எங்களை தாங்குவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.